இருக்கிறது. வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்துல கோட்டாளியாக கோர்ட்டு பார்க்கக்கூடிய காவலராக பணிபுரிந்த ஒருவர் தான் அருண் பாண்டியன். இந்த அருண் பாண்டியன் என்பவர் காவல் நிலையத்துல வைத்திருந்த மெத்தபெட்டமைன், அதாவது ஏற்கனவே ஒரு அக்யூஸ் கிட்ட இருந்து ஒரு 2 கிலோ methamphetamine வந்து இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வந்து அதை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதை பிடித்து கோர்ட்ல ஒப்படைக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டியாக அந்த methamphetamine வந்து இருக்கிறது. அந்த மெத்தபெட்டமைனை தான் இந்த காவலர் அருண் பாண்டியன் என்பவர் பாலசுப்ரமணியனிடம் அவர் வந்து கொடுத்திருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 2 கிலோ பறிமுதல் செய்யப்பட்ட அந்த methamphetamine, ஒரு அக்யூஸ்ட் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த மெத்தபெட்டமைனை பாலசுப்ரமணியனுக்கு ஏற்கனவே 1 கிலோ 300 கிராம் மெத்தபெட்டமைனை ஏற்கனவே கொடுத்து விட்டதாகவும், மீதமுள்ள 700 கிராம் மெத்தபெட்டமைனை கடந்த 14ஆம் தேதி அன்றுதான் பாலசுப்ரமணியனுக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து அந்த மெத்தபெட்டமைனை வந்து விற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலசுப்ரமணியன் விசாரணையில கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்துடைய கோட்டாளியாக பணிபுரிந்த அருண் பாண்டியன் என்பவரை தனிப்படை போலீஸ் வந்து பிடித்து அவரை